அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, மனித வாழ்க்கையில் இரு மனங்கள் இணையும் திருமணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படி திருமணம் நடைபெற முக்கிய காரணங்களாக இருப்பது என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்வோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் திருமணம் நடைபெற்றே ஆக வேண்டும் என்ற விதி உள்ளது. அப்படி நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் மக்களின் வாழ்க்கையில் திருமண தடை பெறுகிறது. பல்வேறு காரணங்களால் அப்படி ஒருவரது திருமண அவருடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை கொண்டு ஆராயலாம். அப்படி திருமணத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கும் லக்ன அதிபதி தனது வீட்டை கொடுக்கும் கலஸ்திரதானம் இவர்களை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஒரு மனிதனுடைய திருமணத்தில் மூன்றாம் இடத்தை கொண்டு அவரது ஊழ்வினை தோஷத்தை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த திருமண தடையை எவரேனும் ஒரு ஜாதகரால் சொல்ல முடியாது. முக்கியமாக தெய்வ அம்சம் பொருந்திய ஜோதிடம் நன்கு தெரிந்தவர்களால் மட்டுமே இந்த திருமண தடைகளை பற்றி கூறிவிட முடியும். மேலும் ஒருவர் நல்ல சம்பளத்திலும் அரசு உத்தியோகத்திலும் இருப்பார். அவர்களுக்கு திருமண தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் அவர்களின் வம்சாவளி சாபம் உள்ளவர்களும் இந்த மாதிரியான சோதனை காலம் அவர்களை தொடர்ந்து திருமணத்தை தடுத்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இந்த திருமணத்தை தடுக்கக்கூடிய முக்கிய சாபங்களாக 6 சாபங்கள் பார்க்கப்படுகிறது. இந்த 6 சாபங்கள் மனித உயிர்களை வாட்டி எடுக்கிறது. அவ்வாறு இந்த 6 சாபங்களாக பிரேத சாபம், அபிசார தோஷம், சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம், தேவதோஷம், திருஷ்டி தோஷம். இந்த தோஷங்களை எல்லாம் போக்க இந்த Deiveega palangal சேனல்களில் பல்வேறு காணொளிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதனை கண்டு நீங்கள் இந்த தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். இந்த தோஷங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பேறு, திருமணத்தடை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகார முறைகளை நீங்கள் செய்ய வேண்டும். நம்முடைய சித்தர்களும் பல ரிஷிகளும் முனிவர்களும் இந்த தோஷத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மற்றும் திருமண தடை காரணமாக உள்ள தோஷங்களை போக்கும் பல்வேறு கோயில்களை நமக்கு கட்டியும் சுட்டி காட்டியும் சென்றுள்ளார்கள். திருமணத்திற்கென்று முக்கிய தோஷங்களை போக்கக்கூடிய வகையில் கட்டப்பட்டுள்ள கோயிலே இந்த திருமணஞ்சேரி கோவில் ஆகும். இந்த திருமணஞ்சேரி கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பதை ஐதீகம். திருமணஞ்சேரி கோவிலில் கல்யாண சுந்தரனார் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறு என்னவென்றால், பெண்கள் மீது காமம் கொண்ட காம எண்ணத்திற்கு பெயர் பெற்ற பெண்களுக்கு மிகவும் பிடித்த மன்மதன் அவர்கள் தெரியாமலேயே பரம்பொருள் சிவபெருமான் மீது மன்மத அம்பை எய்து விடுகிறார்.
இதனால் கடும் கோபம் கொண்ட பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் மன்மதனை தன் நெற்றிக் கண்ணால் தீபத்தை ஏற்படுத்தி தீபப்பொறியால் அவரை சுட்டு பொசுக்கி விடுகிறார். அவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கும் வகையில் இந்த திருமணஞ்சேரி கோவில்தான் அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கப்பட்டது. மன்மதன் அவர்கள் உயிர் பெய்த்து எழுந்தார்கள். இதனால் இந்த மன்மதன் அன்பு நம் மீது படாமல் மேலும் மன்மதனின் அருள் பெற இந்த மண்ணை நம் காலடியில் மிதித்தவுடன் அந்த மன்மதனின் அருள் நம் மீது பட்டு அனைத்து தோஷங்களும் விலகும். மேலும் நமக்கு விரைவில் திருமணம் அடைகிறது. இவ்வாறு நீங்கள் இந்த ஆலயத்திற்கு சென்றவுடன் கோவிலின் உள்ளே கல்யாண சுந்தரனாருக்கு தேவையான பூஜை பொருட்கள் போகும் வழியில் நீங்கள் பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். கல்யாண சுந்தரனாருக்கு முன்பு பிரகாரத்தில் அமர வேண்டும். மேலும் அங்கு இருக்க பூசாரிகள், அதாவது அர்ச்சகர்கள், அந்த ஆலயத்தின் பரிகார பூஜை முறைகளை உங்களுக்கு எடுத்து உரைப்பார்கள். அதன் மூலம் நீங்கள் அந்த பூஜையை செய்ய வேண்டும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் திருமணம் நடைபெறும். இவ்வாறு நீங்கள் இந்த செயல்களை செய்யாமல் இருப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் திருமண தடைகள் ஏற்பட்டு உங்களுக்கு பல்வேறு தீமைகள் ஏற்படுகிறது. நாங்கள் கூறும் இந்த பரிகார முறைகளை கண்டிப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு விரைவில் திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.